ஹாய் GANGA KITCHEN வாங்க. பாருங்கள், புளி மரத்துலேருந்து நான் இலையெல்லாம் பறிச்சின்னு வந்துக்கிறேன். பாருங்கள், இந்த இலை கொஞ்சம் பெருசு பெருசாகவும் இருக்கும், கொஞ்சம் பொடிசாகவும் இருக்கும். எடுத்து காட்டுறேன். இப்போ நம்ம பொடி இலையெல்லாம் சின்னதாக குட்டி குட்டியாக பிஞ்சியாக இருக்கிறதெல்லாம் அப்படியே போட்டுக்கலாம். இப்போ கிள்ளி போட்டுக்கிறேன். இந்த தண்டு மட்டும் தூக்கி போட்டுடலாம். இந்த பெருசெல்லாம் கொஞ்சம் உருவிக்கலாம். இருங்க உருவி காட்டுறேன். இது மாதிரி உருவிக்கலாம், நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் பிஞ்சியாக இருந்தால் இன்னும் டேஸ்ட் நமக்கு. அதனால் பிஞ்சு இலையாக நான் பார்த்து பறிச்சுன்னு வந்துடுறேன். இப்போ தான் இலை துளுக்குது மரத்தில். இப்போ நம்ம தண்ணியில் போட்டு அலசிக்கலாம். பாருங்கள், பெருசு பெருசாக இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டேன். இதெல்லாம் அரைஞ்சிடும் நம்ம மிக்சியில், ஒன்றும் ஆகாது. இப்போ அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். நம்ம புளியா இலை துவையலுக்கு நம்ம என்ன பொருள்னு பார்த்துப்போம். கருப்பு உளுந்து நான் ஒரு கப்பு ஃபுல்லாக வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு 4 பூண்டு, கொஞ்சமாக புளி. புளியா இலை புளிப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் புளி வைக்கணும், அதுக்காக தான் வச்சுருக்கேன். ஒரு 7 காஞ்ச மிளகா, கொஞ்சம் தேங்காய், ஒரு அரை மூடி இல்லை கால் மூடி வச்சுருக்கேன் தேங்காய். இது வரைக்கும் தான் அந்த துவையலுக்கு பொருள். இப்போ கடாய் காஞ்சிருக்குது, நம்ம எண்ணெய் ஊற்றி இப்போ ஃபஸ்ட்டு நம்ம உளுந்தை வறுத்துக்கலாம். கடாய் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். நம்ம உளுந்தை கொஞ்சம் செவுக்க வறுத்துக்கணும். கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து நீங்கள் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இது எந்த உளுந்துனாலும் நம்ம சேர்த்துக்கலாம். கொட்டிடுறேன். இது நல்லா செவுக்க வரட்டும். நம்ம அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்து இப்போ காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இந்த துவையல் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இப்போ ஏன்னா இந்த இப்போ நல்ல துளுப்பு காலத்தில் தான் அது கிடைக்கும் நமக்கு. அந்த இலை பொடிசாக அதை எடுத்து நம்ம துவையல் வச்சு சாப்பிட்டா நல்லது. இப்போ இந்த வெயிலுக்கு சூடு தனியும் புளிப்புன்றதுனால தான் அந்த கீரைலாம் அந்த டைமில் அதை சமைச்சு சாப்பிடுவாங்க. பாருங்கள், மிளகாவும் உளுந்து நல்லா வந்துச்சு. நான் எடுத்துடுறேன், தனியாக எடுத்து வச்சிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம கீரையை வதக்கலாம். ஏன்னா இது நம்ம லாஸ்ட்டில் தான் போட போகிறோம். பருப்பு லாஸ்ட்டில் தான் போடுவோம். இப்போ பூண்டு போட்டுறேன், கொஞ்சம் புளி. இப்போ நம்ம கீரையை போட்டுக்கலாம் அலசிட்டு. புளியா இலை இது, கீரை இல்லை. இந்த இலை அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. சும்மா அப்படியே இந்த புளியா இலை காய் இருக்குது பார்த்தீங்களா பொடிசாக, அந்த காயை கூட போட்டு நல்லா அம்மியில் நெச்சிட்டு அது கூட ஒரு பச்சை மிளகாய் வச்சு உப்பு வச்சு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு எங்கேயும் கிடைக்கிறதில்ல. எனக்கு தான் இப்போ இலை கிடச்சிது, எடுத்துன்னு வந்தேன். இப்போ தேங்காவும் போட்டாச்சு. தேங்காய், புளி, பூண்டு, புளியா இலை இது எல்லாத்தையும் ஒன்றா வதக்கியாச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிடுவோம் நம்ம. இதையும் ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இங்கே எல்லாம் கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ ஜாரில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை அரைச்சின்னு வந்துட்டு அப்புறம் நம்ம பருப்பு போட்டுக்கலாம். மிளகா, தேங்காய், புளி எல்லாம் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிடுவோம். உப்பும் இதில் கொஞ்சம் போட்டுப்போம், பத்தலைனா பார்த்து போட்டுக்கலாம். அரைச்சின்னு வந்துட்டு இப்போ பருப்பு போட்டுக்கலாம். சும்மா அது ஒரு ஓட்டு ஓட்டினா போதும். அதுக்கப்புறம் பருப்பு போட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் திக்காக அரைச்சிக்கணும். பாருங்கள் எப்படி இது திக்காக இருங்க, எடுத்து காட்டுறேன்.
பார்த்தீங்களா, நம்ம அம்மியில் அரைச்சா இந்த திக்கு வரும். அதே திக்காக தான் நான் இப்போ அரைச்சிருக்கேன். கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கு பாருங்கள். அப்போ தான் தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், ரசம் சாம்பார் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் வெறும் சாதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த துவையல். கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி இது கூட சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.